அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, Salem Sarada college main road Ramakrishna signal மிக அருகாமையில் கிழக்கு திசை பார்த்து புத்தம் புது வீடு வியாபாரத்துக்கு வந்திருக்கிறது. இது நிலமட்டத்தின் அளவு ஆயிரத்தி நூற்றி பதினேழு. பில்டிங் அளவு மேல்மாடி கீழ்மாடி ரெண்டு சேர்த்து ரெண்டாயிரத்தி அறுபது சதுரடி. அற்புதமான கிழக்கு திசை பார்த்த வீடுங்க வியாபாரத்துக்கு வந்திருக்கு. Land approved, building approved, bore வசதி இருக்குது. கீழே ஒரு மாடி, மேலே ஒரு மாடி, கீழே ஒரு பெட்ரூம், மேலே ரெண்டு பெட்ரூம், மொத்தம் மூணு பெட்ரூம் இந்த வீட்டில் இடம்பெற்று இருக்கிறது. இந்த வீடு விலை ஒரு கோடியே முப்பது லட்சம் சொல்கிறாங்க. அற்புதமான இடம், விலை குறைய வாய்ப்பு இருக்கிறது. இந்த வீடு சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டு மனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.